கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? முதியோர்கள் நம்ம கூட இருக்கிறது நமக்கு பெரிய ஆசீர்வாதம். Elderly people living with us is a great blessing for us. அவங்களுடைய வாழ்க்கை அனுபவமும் அவங்களுடைய ஞானமும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Their experience and wisdom will be of great help for us. ஆனால் அவங்கள நம்ம ஒரு பாரமாக நினைக்கிறோம், அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். But we think they are a burden to us and also think that they don't know anything. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. யோபு 12:12. முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. Job 12:12. Wisdom is with aged men and with length of days understanding. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வயதானவர்கள் கிட்ட ஞானமும் புத்தியும் புரிதலும் இருக்குமா? See what the Bible says. Elderly people will have wisdom, knowledge and also understanding. ஒரு கிராமத்தில் கொடிய பஞ்சம் ஏற்பட்டுச்சு. There was famine in a village. அதனால அங்கே இருந்த மக்கள் எல்லாம் இன்னொரு இடத்துக்கு மாறி போயிடலாம், இதுக்கு மேலே நம்ம இங்கே உயிர் வாழ முடியாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. The people there decided to leave that place and go to another place because they were sure that they cannot live there anymore. அங்கே கொடிய தண்ணி பஞ்சம் இருந்தது. தண்ணி இல்லாமல் உயிர் வாழ முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். There was water scarcity there and we all know that without water we cannot survive. அங்கேருந்து அவங்க போகிறதுக்கு கால்நடையாக போனோம். ஒரு சிலர்கிட்ட சின்ன சின்ன வண்டிகள் தான் இருந்தது. Everyone had to go by walk and a few had small movable vehicles. அதனால அந்த ஊர் தலைவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம வயசானவங்களெல்லாம், 60 வயசு தாண்டினவங்களெல்லாம் இந்த ஊர்லேயே விட்டுட்டு போயிடலாம், அவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. The headman of the village said, "Let us abandon all the old people here, the people who have crossed 60 years. There is no any use of them." அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் வயதானவர்களை அங்கேயே விட்டுட்டு அவங்களுடைய பொருட்களெல்லாம் எடுத்து இன்னொரு இடத்த நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க.
So the people in that village left all the old people there and took their things and started walking towards a new place. அவங்க நடக்க ஆரம்பித்து 2 நாள் கழித்து எங்கேயுமே அவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. அவங்க அந்த இடத்த சுற்றி தேடி பார்த்தாங்க, ஆனால் தண்ணியே கிடைக்கல. After they started walking, after 2 days they could not find water. They did not have water even to drink. அவங்க அந்த இடத்த சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு குட்டி பையன் ஓடி வந்து அந்த தலைவர்கிட்ட சொன்னான். They were looking for water everywhere. Then a little boy came running to the headman and said, ஐயா, இந்த இடத்துல நீங்கள் அந்த தூரத்தில் தெரிகிற நாணலை பிச்சு நீங்கள் தோண்டி உள்ளே விட்டு உறிஞ்சிங்கன்னா தண்ணி வரும் அப்படின்னு. The little boy said, you have to dig a particular place and you can use a reed that is growing that side and you can suck the water from the ground. அந்தபடி அந்த தலைவரும் கொஞ்சம் தோண்டிட்டு ஒரு நாணலை விட்டு தண்ணியை உறிஞ்சி பார்த்தாரு. So the headman dug a little and took a reed and he tried to suck water. தண்ணி தாராளமாக வந்துருச்சு அந்த இடத்துல இருந்தது. There was a fountain and there was more water there. அப்புறம்தான் அந்த தலைவர் யோசிச்சாரு, இந்த சின்ன பையனுக்கு எப்படி இங்கே தண்ணி இருக்கும்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்றது தெரியும்னு. Then the headman thought, how does this little boy know that there is water in that place and also the method to take the water from the ground? அந்த குட்டி பையனை கூப்பிட்டு அந்த தலைவர் விசாரிச்சாரு. The headman called the little boy and asked. அப்போ அவன் சொன்னான், ஐயா, எனக்கு அப்பா கிடையாது, நான் சின்ன பையனாக இருக்கும் போதே அவர் இறந்துட்டாரு. He said, "Sir, I don't have a father. My father passed away when I was very small. அதனால எங்கள் தாத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். So I love my grandfather very much. அவரை நீங்கள் ஊர்லேயே விட்டுட்டு வர சொல்லிட்டீங்கல்ல. But you ordered to leave all the old people in the village itself. ஆனால் எங்கள் தாத்தாவை விடுறதுக்கு எனக்கு மனசில்லை. அதனால ஒரு பெரிய பானையில் அவரை உட்கார வச்சு என்னுடைய பல்லாக்கில் பொருள் இருக்கிற மாதிரி நான் அடுக்கி வச்சு கொண்டு வந்தேன் அப்படின்னு.
So I made him sit in a big pot and arranged it along with the things in the palanquin that we brought from the village. நம்ம தண்ணி இல்லாமல் தேடும்போது எங்கள் தாத்தா தான் இந்த யோசனையை எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னான். The boy said, "My grandfather only gave me this idea when we were looking for water." அப்பதான் இந்த தலைவருக்கு புரிஞ்சுது, நம்மளுடைய முதியோர்கள் நம்ம பக்கத்தில் இருந்தாதான் பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு. Then the headman understood that old people should be near us to find solution for great problem. அதனால எல்லாரும் போய் அந்த பெரியவர்களெல்லாம் கூட கூட்டிகிட்டு வந்து புது இடத்துல போய் தங்கினாங்க. So they went back and they brought the elders along with them and settled in a new place. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.